வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து மணி மாஸ்டர் அவர்கள் அடுத்த சம்பவம். ஸோ இது வந்து எனக்கு அவர் சொல்லுகின்ற விடயங்கள், அவர் கொடுக்குற அப்டேட், அவரை சுற்றி நடக்கிற விடயங்கள் எல்லாம் வந்து பார்க்கக்குள்ள ஒரு வேளை கனவாக இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்னு நம்ம படத்தில் வந்து டைட்டிலில் பார்த்துருக்கோம். பட் உலகமே வந்து இவரை கொண்டாடுது. கனடாவுக்கு போனார். அப்புறம் ஜூலை 20 மெல்போர்ன் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னா என்ன இடம்னு எனக்கு தெரியலை. பட் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ஜூலை 20 வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கு, அங்கே போகிறாங்க. இப்போ அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா அமெரிக்கா பயணம் அப்படின்னு. ஸோ மணி அவர்கள் வந்து கண்டிப்பாக எப்படி Bigg Boss 7 Tamil 35வது நாளே பிரதீப் டைட்டிலை வின் பண்ணிட்டாரோ, அந்த ஷோவோட ஆட்ட நாயகன் பிரதீப் அப்படியோ, அதே போல் மீதி நடந்த நாட்களில் வெற்றின்னா அது மணி அவர்கள் தான். ஏன்னா ஒரு பிக் பாஸோட வெற்றி என்றது 100 நாள்லையோ இல்லை 50 லட்சம் காசோ டைட்டில் அடிக்கிறதுலையோ இல்லை. Bigg Boss முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளாம் இந்த உலகம் எப்படி கொண்டாடுது, வீட்டுக்குள்ளேயே இருக்கோமா இல்லை அப்படின்னா வாய்ப்புகள் தேடி வர நம்ம பறந்துக்கிட்டு இருக்கோமா, படங்கள் நடிச்சு கொண்டிருக்கோமா, நம்மளோட வாழ்க்கை எப்படி மாறி இருக்கு அப்படி என்பதை வச்சு தான் உண்மையான வெற்றி. அதை வந்து பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும் யாருக்கும் உண்மையான வெற்றி அப்படின்னு. ஸோ ஓகே, மணி மாஸ்டர் அவர்களுடைய அமெரிக்க பயணம் அது வந்து அப்டேட். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் அவர்கள் இல்லை, பிரதீப் அவர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. ஸோ அப்படின்ற மாதிரி சம்பவம். சரி, கமல்ஹாசன் அவர்களுக்கு பதிலாக யாரு, இவர் தான் அப்படின்ற மாதிரி. சரி, அதை பற்றி டனிஸ் வியூல இருந்து வருகின்ற அப்டேட், சரிங்களா? ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. நம்ம வந்து 11 மணிக்கு அப்புறம் வீடியோ போடுறபடியா அது பல பேருக்கு சென்றடையுதில்லை. பாப்போம், நாளையிலேருந்து டைமை வந்து மாற்ற ட்ரை பண்ணுறேன். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட்டு வந்து மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ ஒரு இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸில் வந்த எந்த ரன்னர் எந்த வின்னர், ஸோ இவங்களுக்கு கிடைக்காத மரியாதைகளும் வாய்ப்புகளும் பெருமைகளும் கிடைச்சி கொண்டிருக்கின்ற நபர் அப்படின்னா மணி அவர்கள். முக்கியமாக சீசன் 7லேயே வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வந்து நிறைய பேர் ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க. அதில் பாதி பேர் Bigg Boss நடக்கக்குள்ளேயே காணாமல் போயிட்டாங்க. மீதி பேர் Bigg Boss முடிஞ்சதுக்கப்புறம் இல்லை. பொதுவாக யூடியூப் அப்படின்றது ஒரு வேலைத்தளம். இப்போ நம்ம வேலைத்தளத்துக்கு போகிறோம் அப்படின்னா அவங்க காசு தராங்க மாதம் மாதம். நம்ம டெய்லி போனால் தான் நம்ம அந்த வேலையில் நிலைத்து நிற்க முடியும். யூடியூபும் அப்படி தான்.
நம்ம வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கணும். என்ன கேட்டகரியில் பேசுகிறோமோ அதை வந்து பேசிக்கொண்டே இருக்கணும். அப்படி பேசணும் அப்படின்னா ஏதாவது கண்டென்ட் கிடைக்கணும். சரியா? தமிழ் Bigg Boss சரித்திரத்தில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த Bigg Boss சீசன் 7க்குள்ளே போன போட்டியாளர்கள் தான் Bigg Boss முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு பிரதீப், மணி, ரவீனா இந்த 3 பேரை தவிர மீதி நபர்கள் Bigg Bossக்குள்ள போகும்போது எப்படி இருந்தாங்களோ அப்படி தான் இருக்காங்க. அதனாலேயே Bigg Bossஐ ரிவ்யூ பண்ணவங்க பல பேர் என்னத்த பேசுறது, அதுவும் முக்கியமாக ஒரு அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணவங்க 19 கோடி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்கெல்லாம் என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கானுங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு முதல்ல எந்த Bigg Boss இதுலையுமே இப்படி இல்லை. அசீம் அவர்கள் டைட்டில் வின் பண்ணிக்குள்ள ஜூன் வரைக்கும் கொண்டு கிடைச்சிது. அப்படியே பேசிக்கொண்டே இருந்தாங்க. மனுஷன் Bigg Boss வீட்டுக்குள்ளே என்னத்தை சொன்னாரோ வெளியிலையும் அதைத்தான் சொன்னாரோ. அவருடைய வார்த்தையில ஸ்டாண்டாக நின்னார். ஆனால் இந்த சீசன் அப்படி இல்லை. எனக்கு தெரிஞ்ச மணி தான் இந்த Bigg Bossக்குள்ளே போன நபர்கள்லையே அப்பாடா ஒருத்தருக்காவது வாழ்க்கை மாறி இருக்கே அப்படின்னு அந்த Bigg Boss டீமே பெருமைப்படும். என்னடா இது ஒருத்தரும் முன்னேற இல்லையா, அப்பாடா மணி நீயாவது நல்லா இருக்கியே அப்படின்ற மாதிரி அவங்களே சந்தோஷப்படுவாங்க. சீசன் 6 இல்லைன்னா ஜனனி அவர்கள். சரியா? ஸோ பட் சீசன் 6ல் ஜனனி, அசீம், விக்ரமன் இவங்க எல்லாமே வந்து அந்த Bigg Boss ரிவ்யூஸை வந்து உயிரோட்டமாக வச்சுருந்தாங்க. இங்கே வந்து அதெல்லாம் இல்லை, எல்லாம் வீட்டுக்குள்ளே தான். சரியா? எப்படி செட் பண்ணி போட்டு காசை கொடுத்துட்டு போனால் என்ன கிடைக்கும்? ஆ, மக்களை ஏமாற்றலாம், மக்களை ஏமாற்றலாம், சினிமா தயாரிப்பாளரையும் டைரக்டரையும் ஏமாற்றுவாங்களா முடியுமா? அவங்களுக்கு தெரியுமில்ல நீங்கள் யார், உங்களோட ஜாதகம் என்ன அப்படின்னு. ஓகே, நான் இதை பற்றி நான் பேசுவேன், நிறைய விடயங்கள் ஆதாரத்தோட பேசலாம். ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் ஒரே ஒருத்தர் மட்டும் ஜொலித்து கொண்டிருக்கார். சீசன் 7 Bigg Boss Tamil க்கு போன நபர்களில் கனடாவுக்கு போனார், டொரண்டோவில் கலக்கினார், அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா போயிருக்கார் அடுத்த மாதம். இப்போ வந்து ஒரு அப்டேட் இன்னைக்கு யூஎஸ்ஏக்கு அப்படின்னு எனக்கு கிடைத்த தகவலின்படி அங்கே அவர் ஒரு சீஃப் கெஸ்டாக தான் போக இருக்கின்றாரு. அங்கே இருக்கின்ற ரசிகர்களை மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்காரு. இது தொடர்பாக அவர் இன்னொரு அப்டேட் போட்டோன்னா அதையும் நம்ம பெருமையாக சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, எண்ணம் போல வாழ்க்கை. மக்களை 100 நாள் ஏமாத்தினா வெளியில் வந்தோன்னா வாழ்க்கை உங்களை ஏமாத்திடும். சரியா? அவ்வளோதான். கவலையாக கிடக்குது. உண்மையாக இருங்களேண்டாப்பா, ஏன் நடிக்கிறீங்க? Bigg Boss வீட்டுக்குள்ளே ஒரு பேச்சு, ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறது, வெளியில் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் ஒரு கேரக்டர் பண்ணோம் அப்படின்ற மாதிரி அந்த கூட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது.
ஓகே, சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Bigg Boss Tamil Kamal Haasan அவர்கள் விலகுகின்றார். ஏன் அப்படின்னா அரசியல் வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் 8 கமல்ஹாசன் அவர்கள் தான், சரிங்களா? அவர் வந்து மாற சான்ஸே இல்லை. அப்புறம் சல்மான் கான் சார் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து விலகுகின்றார். அது என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க. ஸோ அது ஆக்சுவலாக இப்போது பிபி அல்டிமேட் மாதிரி அங்கே பிபி ஓடிடி சீசன் 3 நடக்குது. அதுக்குத்தான் அவர் வந்து இப்போ நம்ம Bigg Boss Tamil இல் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிபி அல்டிமேட்டில் அந்த 70 நாள் சொல்ல கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஒரு 4 வீக் பண்ணி போட்டு அப்புறம் பட வேலை காரணமாக விலகி இருப்பார். சிலம்பரசன் அவர்கள் வந்து கண்டினியூ பண்ணியிருப்பார். அதே மாதிரி அங்கே வந்து சல்மான் கான் அவர்கள் விலகணும்னா அனில் கபூர் வந்து பண்ணுறாங்க. ஆனால் மெயின் Bigg Boss, பெரிய Bigg Boss, டிவியில் போடுற Bigg Boss வந்து I think Bigg Boss 17 18 அது வந்து சல்மான் கான் அவர்கள் தான் வந்து பண்ணுவாங்க இந்த வருஷம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது நவம்பரோ டிசம்பரோ ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? நம்ம ஆரம்பித்து ஒரு மாதத்தில் ஆரம்பிப்பாங்க. தெலுங்கு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் செப்டம்பர் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கு அல்லது செகண்ட் வீக்கு. நம்ம தமிழ் Bigg Boss வந்து அக்டோபர் 6, 13, 20 இந்த 3 டேட்டில் ஒரு டேட்டில் ஆரம்பிக்கும். நம்ம ஆரம்பித்த ஒரு மாதத்தில் ஹிந்தி வந்து ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? தெலுங்குக்கு நாகார்ஜுனா அவர்கள், தமிழுக்கு கமல்ஹாசன் அவர்கள், அப்புறம் ஹிந்திக்கு வந்து சல்மான் கான் அவர்கள், சரிங்களா? கன்னடா சுதீப் அவர்கள். இதில் எந்த மாற்றமுமே இல்லை, மார்க் my words, சரிங்களா? ஓகே, அப்போ பிரதீப் அவர்களுக்கு கிடைச்ச வெற்றினா பிரதீப் அவர்களுக்கு அவருக்கு நடந்த அநியாயத்தில் அவரது உண்மை வென்றது, அது உண்மைதான். பட் உண்மையிலேயே கமல்ஹாசன் அவர்கள் மாறி இருக்கணும். ஏன்னா அவர் தவறான தீர்ப்பு பண்ணிட்டாரு. விஜய் டிவியே அவர்கிட்ட பேசி பிரதீப் அவர்களை திரும்ப வைல்ட் கார்டு என்ட்ரியாக வர வச்சது பிரதீப் தான். எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. மக்கள் பிரதீப்கிட்ட டைட்டிலை கொடுத்து இவர் தான் இந்த சீசனோட வின்னர்னு முடிவே பண்ணிட்டாங்க. பெரிய நபர்ல இருந்து ஒரு உச்ச நட்சத்திரத்திலிருந்து நம்மளை மாறி அடித்தட்டு மக்கள் வரைக்கும் Bigg Boss சீசன் 7ஓட வின்னர் யாருன்னா பிரதீப்ன்றதை தான் சொல்லுவோம், வேற யாருமே இல்லை. ஸோ இது பிரதீப்புக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி, சரிங்களா? ஸோ மற்றும்படி இப்போ வர்ற நியூஸ் படி கமல்ஹாசன் விலகிட்டாரு அப்படின்றதெல்லாம் இல்லை, சரிங்களா? என்னுடைய தகவல்களின் படி. ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.